அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நாற்பத்தி எட்டாயிரம் நகரத்தார் குடும்பங்களும் சேர்ந்து வாரணாசியில் புதிய சத்திரம் ஒன்றை கட்டிக்கொண்டிருக்கின்றோம். இந்த சத்திரத்தின் எட்டாவது மாடிக்கு ரூஃப் கான்கிரீட் போடுகின்ற நிகழ்வு நேற்று மாலை ஆறு மணி அளவில் பூஜையுடன் துவங்கியது. எட்டரை மணிக்கு கான்கிரீட் போடுகின்ற நிகழ்வுகள் இனிதே துவங்கப்பட்டது. இன்று காலை வெகு அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் சுறுசுறுப்பாகவும் கான்கிரீட் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த புதிய சத்திரம் கட்டுவதற்கு நகரத்தார் பெருமக்கள் நன்கொடைகளை கொடை வள்ளல்களாக வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக வெளிநாடு வாழ் நகரத்தார்கள், அமெரிக்காவில் வாழுகின்ற நகரத்தார்கள், கனடாவில் வாழுகின்ற நகரத்தார்கள், ஐரோப்பிய யூனியனில் வாழுகின்ற நகரத்தார்கள், லண்டனில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், சிங்கப்பூரில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், மலேசியாவில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், ஆஸ்திரேலியாவில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், நியூசிலாந்தில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், துபாயில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், கத்தாரில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள், அபுதாபியில் வாழுகின்ற நகரத்தார் பெருமக்கள் என்று எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள் நன்கொடைகளை கொடை வள்ளல்களாக வாரி வழங்கியிருக்கின்றார்கள். காசி சத்திரத்தின் சார்பாகவும் செயற்குழு, நிர்வாகக்குழு, பொதுக்குழுவின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொண்டு நன்கொடைகளை வாரி வழங்கிய அனைவருக்கும் நகரத்தார் பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதர் நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் கொடுக்க வேண்டுமாய் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம். நகரத்தார் பெருமக்களுக்கு உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஒன்பதாவது மாடி தரைத்தளத்திலிருந்து இந்த காணொளி எடுக்கப்படுகிறது. ஒன்பதாவது தளத்திலிருந்து சற்றேறத்தாழ ஐம்பது மீட்டர் தொலைவில் வாரணாசியில் வர இருக்கின்ற ரோப் காரின் ஒரு டவர். இந்த டவரில் ஒரு கேப், அதாவது ஒரு கேபின் உள்ளது. ட்ரையல் ரன் ஒரு வாரமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் இந்த பணிகள் நிறைவடைந்துவிடும். இது நமது சத்திரத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். நம் நகரத்தார் பெருமக்கள் இந்த சத்திரத்தில் தங்கி நூறு மீட்டர் தொலைவில் இந்த ரத யாத்ரா ஸ்டேஷனானது உள்ளது. அனைவருக்கும் நன்றி.
நகரத்தார் பெருமக்களுக்கு இனிய மாலை வணக்கம். காசியில் நாம் கட்டிக்கொண்டுள்ள புதிய சத்திரத்தில் ஒன்பதாவது மாடிக்கு தளம் அமைக்கின்ற பணி வெகு சுறுசுறுப்பாகவும் நேர்த்தியாகவும் தற்சமயம் நடந்து கொண்டுள்ளது. தற்பொழுது ஒன்பதாவது தளத்திற்கு இருபத்தி ஒன்பது கான்கிரீட் பில்லர்களும் ஐந்து ஷியர் வால்களும் இரண்டு படிக்கட்டுகளும் வர உள்ளது. அதற்கான பணிகள் துரிதமாக இன்று காலையிலிருந்து இனிதே துவங்கியது. அறுபது உழைப்பாளர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.